Bigg Boss ஃபைனலிஸ்ட் இவங்க தான் அப்படின்ற மாதிரி Bigg Boss தரப்புல இருந்தே உறுதிப்படுத்திட்டாங்களா, சொல்லிட்டாங்களா அப்படின்னு ரசிகர்களுக்கு செம்ம கொண்டாட்டம், பயங்கர ஹாப்பியா இருக்காங்க. என்ன தீபிகா சொல்ற, உண்மையா Bigg Boss சொல்லிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் இல்ல, கிட்டத்தட்ட எஸ் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை தான் நோட்டீஸ் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற இந்த ஒரு டாஸ்க் இப்ப நடந்துட்டு இருக்கு. சின்ன குழந்தைங்க கூட அழகா டாஸ்க் பண்ணிடும் போல் இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா ஏயா டாஸ்க் தான் கொடுக்குறீங்க, டிக்கெட் டு ஃபினாலேக்கு இப்படி எல்லாமா கொடுப்பீங்க அப்படின்னு எல்லாருமே ஷாக் ஆகி எல்லாருமே பார்த்து திட்டுற மாதிரி தான் டாஸ்க் தொடர்ந்து இப்ப Bigg Boss கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ராணுவுக்காகவே இந்த டாஸ்க் எல்லாம் இருக்கும். ஏன்னா அவரால் டாஸ்க் பண்ண முடியாது, ஒரு கையை வந்து உடஞ்ச மாதிரியே நிலையில வச்சிருக்கிறாரு இல்லையா, இதனால அவருக்கு தான் கொடுக்குறீங்களா டாஸ்க் அப்படின்னு ஒரு ஒரு பாணியில ஒருத்தவங்க ஒருத்தவங்க எப்படி எல்லாம் திட்ட முடியுமோ திட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது ராணுவ முழுக்க முழுக்க வந்து குறி வச்சு எல்லாருமே ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு சைட் Soundarya தான்ப்பா எங்களுக்கு ராணி, அவங்க தான் டைட்டில வின் அடிச்சுட்டு ஓட போறாங்க அப்படின்னு பொதுவாகவே Soundaryaவுடைய ரசிகர்கள் அப்படியே ஒரு ஹாப்பில இருக்கிற இந்த நேரத்துல கரெக்டா Bigg Boss போட்டியாளர்கள் எல்லாருமே வந்துட்டு வின் பண்ண போறது, கோப்பையை அடிச்சுட்டு போறது அப்படின்னு Bigg Boss ஒரு அறிவிப்பு கொடுக்கும் போது கேமராமேன் ஜூம்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம Soundarya முகத்தை மட்டும் தான் வைக்கிறாரு. சோ அவங்களே சொல்லிட்டாங்களோ, அதனால இவங்க க்ளூ கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற மாதிரி மக்களுக்கு செம்ம ஹாப்பியா ஆயிடுச்சு. சோ Bigg Boss வந்து ஸ்ட்ரைட்டாலாம் அறிவிப்பு சொல்லல, ஆனா கேமராமேன் Soundaryaவை ஜூம் பண்ண காரணத்தினால மேபி இவங்க தான் இருக்கலாம் அப்படின்ற ஒரு டாக்கும் இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? Bigg Boss ரெகுலரா பாக்குறவங்களா இருந்தீங்கன்னா இந்த கண்டஸ்டன்ட் தான் கண்டிப்பா வந்துட்டு இந்த போட்டியில வின் பண்ண போறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கும்ல. சோ உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.